துபாயுடைய ரியல் எஸ்டேட் பூம் இருக்குல்ல, இது தமிழ்நாட்டை இந்தியாவை எவ்வளவு அஃபெக்ட் பண்ணும்?
ம் பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணும்.
ஒருவர் வந்து இங்க தொழில் தொடங்கணும் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய விதிமுறைகள் என்ன?
ம் நான் வந்து கோல்டன் விசான்னு ஒரு பாலிசி கொண்டு வந்தாங்க. ஸோ கோல்டன் விசா பேஸ் பண்ணி Dubai-ல வந்து எக்கச்சக்க இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள வந்துச்சு. இந்தியாவில் இருக்க மாதிரி நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்கினா காலங்காலத்துக்கு நமக்கு தான். நம்ம property buying, selling, rentals, property management plus golden விசான்ற அந்த அந்த சப்போர்ட் பண்ணி தரதுல இருந்து ப்ளஸ் அவங்களுக்கு தேவையான பிஸ்னஸ் சர்வீசஸ்.
ம்
ஃபியூச்சரில் வந்து இது என்னைக்கு தான் ஸ்டாப் ஆகலாம். இந்த ரியல் எஸ்டேட்டையும் சரி, பிஸ்னஸையும் சரி, இந்த பாலிசி எப்போ கவர்மெண்ட் ஸ்டாப் பண்ண முடியும்ன்றது கண்டிப்பாக இருக்குது.
ம்
பட் ஸ்டாப் பண்ணாங்கன்னா அதுக்குரிய விளைவுகள் வந்து அவங்க தான் இதை எதிர்கொள்ளணும்.
ம்
ஸோ கவர்மெண்ட்டுக்கு இன்கம் வேணும்னா அவங்க வந்து இதை ஓப்பன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும்.
ஹவுஸ் டேக்ஸ்னு ஒன்று இருக்குது தானே, அது அதுவும் கிடையாது.
இல்லை இல்லை அதுவும் கிடையாது. ரெண்டல் டேக்ஸும் கிடையாது, ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் கிடையாது.
ரெண்டல் டேக்ஸ் உலக நாடுகளே வந்து வியக்கக்கூடிய விஷயம் என்னன்னா Dubai-ல டாக்ஸ் கிடையாது. டாக்ஸ் ஃப்ரீங்கிறது தான் இவங்களுடைய பொருளாதார சிக்கல்களுக்கும் காரணம் நினைக்கிறேன்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து எங்களுக்கு மொத்தமே ஒரு டுவெண்ட்டி கிளைண்ட்ஸ் தான் இருந்தாங்க. டுவெண்ட்டி ஃபோரில் வந்து six hundred customers we got it.
ஒரு
ஒருத்தவங்க Dubai-ல தொழில் தொடங்கணும்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவைக்கூடிய லைசன்ஸ் ஆஃபீஸ் பண்ணி தரது, அதுக்கு ஆஃபீஸ்க்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரது அந்த கம்பெனிக்கு, ப்ளஸ் அவங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தரது. இப்போ இங்கே Dubai-ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும், நீ நேரில் வரணும்னு எந்த அவசியமே கிடையாது.
ஆ டிஜிட்டலாக டிரான்ஸ்ஃபர் பண்ணால் வீடு கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்,
இது வந்து தமிழ்நாட்டோட ரியல் எஸ்டேட் அப்போ கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணும்.
கண்டிப்பாக ஃபெக்ட் பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு Dubai-ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முடியும் இங்கே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா ஒரு லோக்கல் பார்ட்னர் வேணும். ஷேர்ஸ் நான் கொடுக்கணும் அவங்களுக்கு. உலக தமிழர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கணுன்றது என்னோட எண்ணம். ஸோ உலகில் வாழ் தமிழ் மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ ஸோ அவங்கள வந்து ஒரு ஒன் பாயிண்ட்ல துபாய்ன்ற ரியல் எஸ்டேட் மூலம் நாங்கள் ஒன்றிணைக்கிறோம்.
ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில ஏஆர் ரஹ்மான் சாரோட ப்ராஜெக்டோட ஏதோ ஒர்க் பண்ணுறீங்க.
ஆமாம் சார், ஆமாம். ரஹ்மான் சார் கூட ஒரு படம் ஒன்று, ஹாலிவுட் மூவி, லீ மஸ்க்னு ஒரு மூவி வந்து.
Scent is the spirit of our memories. Memories.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to master inspirers. இன்னைக்கு மாஸ்டர் இன்ஸ்பயர்ஸோட guest S R M International Real Estate L L C, Dubai-ல் இருந்து இயங்கும் இந்த நிறுவனத்தினுடைய மேனேஜிங் டைரக்டர் மதன் ராஜ் கண்ணன். வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
How are you? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். So nice to see you in Dubai. அதுவும் உங்கள் ஆஃபீஸில் எல்லார் மனசுலையும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான். ஆக்சுவலாக Dubai-லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பெரிய நடிகர்கள்லாம் வீடு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அங்கே இருக்க பெரிய பில்டிங்கில் அவருக்கு ஒரு ஃப்ளோர் இருக்குது அப்படிம்பாங்க. ஹிந்தி நட்சத்திரங்கள், தமிழ் திரை நட்சத்திரங்கள், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன். இது எப்படி ஒரு நார்மலான ஆட்கள்லாம் வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு எப்படி இப்போ துபாய் மார்க்கெட் மாறுது? ஏன் அப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டது?
ஆக்சுவலாக சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் நடந்தக்கூடிய சேஞ்சஸ் தான் இது எல்லாமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வந்து வாங்கினவங்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி. இந்தியன்ஸ் மெயினாக இந்தியன்ஸ்ல இந்தியாவிலேருந்து கம்பேர் பண்ணுறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் துபாய் கொண்டு வந்த பாலிசிஸ் மெயினாக வந்து கோல்டன் விசான்னு ஒரு பாலிசி கொண்டு வந்தாங்க.
ம் ம்
ஸோ கோல்டன் விசா பேஸ் பண்ணி Dubai-ல வந்து எக்கச்சக்க இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள வந்துச்சு. ஏன்னா நீங்கள் Dubai-ல ப்ராப்பர்ட்டி வாங்கினாலே உங்களுக்கு கோல்டன் விசா இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Ten years residency visa.
ஆ
அதை தவிர வந்து இங்கே இருக்க ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே லீஸ் ஹோல்டாக இருந்துச்சு.
ஆ,
தொண்ணூத்தொம்பது வருஷம் தான் நம்மளால் இங்கே ப்ராப்பர்ட்டி வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட்க்கு அந்த பண- அந்த ப்ராப்பர்ட்டி ரிட்டர்ன் கொடுத்துடணும்.
திரும்ப கொடுத்துடணும்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய எல்லா லொக்கேஷனில் இருக்க ப்ராப்பர்ட்டிஸையுமே ஃப்ரீ ஹோல்ட் ஆக்கிட்டாங்க கவர்மெண்ட்.
அதாவது வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
லைஃப் டைம் நமக்கு தான்.
லைஃப் டைம் நமக்கு அப்படிங்கிற.
இந்தியாவில் இருக்க மாதிரி நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்கினா காலங்காலத்துக்கு நமக்கு தான்.
அதாவது ஒரு four point seven five crores இங்கே இன்வெஸ்ட் பண்ணால் கோல்டன் விசா கிடைக்கும்.
ஆமாம், கோல்டன் விசா கிடைக்கும்.
ஓகே, இது வந்து எப்படி துபாயோடைய மார்க்கெட்டையும் துபாயுடைய பொருளாதாரத்தையும் மேம்படுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டமா?
ஆமாம், ஆக்சுவலாக பாப்புலேஷனை கவர்மெண்ட்டே வந்து இங்கே they want increase the population for double.
ஓ,
ஆமாம்.
பட் ஏன் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க? எக்கனாமிக் கிரைசிஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கா?
ஸோ கவர்மெண்ட் வந்து இந்த கோவிட்க்கு அப்புறம் கூட பாப்புலேஷன் வெளியே போனோடனே கண்ட்ரி வந்து ரியலைஸ் பண்ணாங்க. ஸோ ஏன் வந்து இங்கே நம்ம ஃபாரினர்ஸ்க்கு நல்ல ஸ்கீம் கொண்டு வரக்கூடாது, பர்மனெண்ட்டாக இங்கே ரெசிடென்சி மாதிரி எதுவும் கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு பாலிசி கொண்டு வந்தாங்க. ஸோ அப்போ வந்து மெயினாக வந்து ரியல் எஸ்டேட்ன்றது வந்து அவங்களுக்கு, ஏன்னா இங்கே துபாயில் மேஜர் செக்டர்னு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்ன்றது கண்ட்ரியோட எக்கனாமி பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு செக்டர் அது.
ம் ம்
ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the பில்டர்ஸ்லேருந்து லேண்ட்லேருந்து எல்லாமே கவர்மெண்ட் ஓடுதுங்க. ஸோ அதை பூஸ்ட் பண்ணுற விதமாக ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட்டுக்கு ஒரு இன்கம் வரும்.
ஓகே, பேசிக்கலி இந்த கண்ட்ரியுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக சில பாலிசியில் தளர்வுகள் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம் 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 அதை தவிர வந்து பிஸ்னஸ்க்கு நீங்கள் கேட்குற அடுத்த விஷயம், ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட் பண்ணிட்டா பிஸ்னஸ் எப்படி இங்கே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்?
அது கொஞ்சம் ஃபேவராக இருக்குது இப்போ எல்லாருக்கும்.
வெறும் ப்ராப்பர்ட்டி மட்டும் வாங்கிட்டே இருந்தாங்கன்னா இங்கே தொழில் தொடங்கி முன்னுக்கு எப்படி முன்னுக்கு வர முடியும்னு கேட்பீங்க.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு துபாயில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முடியும் இங்கே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா ஒரு லோக்கல் பார்ட்னர் வேணும்.
ம்
ஸோ நான் வந்து ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டேன்னா எனக்கு இங்கே இங்கே இருக்க சிட்டிசன்ஸோட ஷேர்ஸ் நான் கொடுக்கணும் அவங்களுக்கு.
ம் அவங்க பேரில் தான் நிறுவனம் இருக்கும்.
இல்லை, அவங்க அவங்க ஷேர் ஹோல்டராக இருப்பாங்க.
ஆ, ஓகே,
இப்போ சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ் வந்து என்னோட ஓனர்ஷிப்பில் இருக்கும், தேர்ட்டின் பர்சன்டேஜ் வந்து அவங்க இருப்பாங்க.
ஏதோ ஒரு ஸ்டேக் அவங்களுக்கு இருந்தாகணும், லோக்கலில் இருக்கவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஆ
ஸோ அவங்க எவ்ரி இயர் ரினிவல் பண்ணுறப்பையும் சரி, இல்லை பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்பையும் சரி, அவங்களோட சப்போர்ட் தேவைப்பட்டுட்டே இருக்கும் நமக்கு. வந்து ஒரு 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 நாடுகளில் போய் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறப்ப அங்கே இருக்க லோக்கல் சிட்டிசன்ஸ் கூட ஒரு டைப் பண்ணால் மட்டும் தான் நம்ம தொழில் தொடங்க முடியும்.
ஓகே, இப்போ அது தளர்த்தப்பட்டிருக்காங்க.
அதெல்லாம் திட்டாங்க, அது கம்ப்ளீட்டாக தள்ளிட்டாங்க.
இப்போ முழுக்க முழுக்க நேரடியாகவே ஒரு ஒரு இங்கே வெளிநாட்டுக்காரர் தொழில் தொடங்கலாம்.
ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓனர்ஷிப்பில் நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
பட் அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன? இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி தொடங்கியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ உங்களுடைய நிறுவனம் வந்து இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்ஸுக்கான custom brokerage company தான்.
brokerage brokerage company. ஆமாம் ஆமாம்
நீங்கள் you don't hold any assets.
ஆமாம். இல்லை,
அந்த அந்த நிறுவனங்களுக்கும் உங்களுக்கும் டைஅப்பு, நீங்கள் கஸ்டமர்ஸோட கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த பர்ச்சேஸ் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம், இல்லை property not only buying only அது மட்டும் கிடையாது. நாங்கள் property buying, selling, rentals, property management plus golden விசான்ற அந்த அந்த சப்போர்ட் பண்ணி தரதுலேருந்து ப்ளஸ் அவங்களுக்கு தேவையான பிஸ்னஸ் சர்வீசஸ்.
ம் ம்
ஒருத்தவங்க துபாயில் தொழில் தொடங்கணும்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவைப்பட்ட லைசன்ஸ் ஆஃபீஸ் பண்ணி தரது, அதுக்கு ஆஃபீஸ்க்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரது அந்த கம்பெனிக்கு, ப்ளஸ் அவங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தரது.
ஆ
ஸோ ம்
ஓகே, இது எல்லா வேலைகளையும் இப்போ ஒருத்தர் இங்கே ஒரு கம்பெனி தொடங்கணும்னு வர்றாருன்னா அவருக்கான ஃபுல் கைடன்ஸ்லேருந்து எல்லா சப்போர்ட் சிஸ்டமும் நீங்கள் பண்ணுறீங்க.
பண்ணித்தரோம் பண்ணித்தரோம்.
ஓகே, இப்போ முதல்ல நான் வந்து ஒருவர் வந்து இங்கே தொழில் தொடங்கணும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய விதிமுறைகள் என்ன?
ம் ஜஸ்ட்டு அவருக்கு இந்தியாவில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருந்திருக்கணும், எக்ஸிஸ்டிங் அக்கௌண்ட் இருந்திருக்கணும், அதில் ஒரு மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்கணும்.
ம்
இல்லை அக்கௌண்ட் இல்லை அந்த மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாட்டி கூட we can open account. ஒரு அது அதுக்குன்னு பேங்க்ஸ்லாம் இருக்குங்க. So balance minimum balance maintain பண்ணாதக்கூடிய மக்களுக்குன்னு அக்கௌண்ட் இருக்குது, பேங்க் பேங்க்ஸ் இருக்குது.
ah
இல்லை நல்லா மெயின்டைன் பண்ணாங்க அதுக்கேற்ற பேங்க்ஸும் இங்கே இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி பேங்க் ஓப்பன் பண்ணிடுவோம் நாங்கள். லைசன்ஸ்க்கு எந்த எந்த டாக்குமெண்டேஷன் எந்த ஒரு ப்ரொஃபைலும் தேவையில்லை. Customer for example existence relationship ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்ண வரானா முன்னாடி அவர் இந்தியாவில் ஹோட்டலில் ரன் பண்ணிருக்கணுன்றது எந்த அவசியமே கிடையாது.
இல்லை, இங்கே நான் ஓப்பன் பண்ணணும்னா அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குல்ல. இப்போ நம்ம ஊரில் நம்ம ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்ணாலே அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் சம்பந்தம் இல்லாம Dubai-ல வந்து ஒரு ஹோட்டல் தொடங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்கும்ல, அதுதான் என்னென்னு கேட்குறேன்.
ஆமாம் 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 ஆ ஓகே, நாங்கள் ஒரு கிளைண்ட்டுக்கு பண்ணி கொடுத்தோம். ஒரு ஹோட்டல்ஸ் ஒன்று கேஃபிடேரியா மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தோம்.
ஆ
ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு லொக்கேஷன் சர்ச் பண்ணோம், எந்த லொக்கேஷனில் ஓப்பன் பண்ணணுன்றது. அதுக்கு தேவையான licence plus government approvals plus bank account opening plus கடைக்கு தேவை இன்டீரியர்ஸ்.
பட் இதெல்லாம் எளிதாக கிடைக்குதா என்ன?
ஆ ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும்.
இப்போ கவர்மெண்ட் அப்ரூவல்லாம் எப்படி அவ்வளோ எளிதாக கொடுப்பாங்க? அதுக்கு என்னென்ன பேக்ரவுண்ட் செக் பண்ணுவாங்க? இப்போ நான் வரேன்னா நான் யாருன்னு பார்க்காமலாம் கவர்மெண்ட் ஓகே நீ பாட்டு தொழில் தொடங்குன்னு அனுமதிச்சிருவாங்க?
ஆமாம், இல்லை உங்கள் பேர் உங்கள் பேரில் கிரிமினல் அஃபென்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. இந்தியாவில் உங்கள் பேரில் எதுவும் எஃப்ஐஆரோ இல்லை கிரிமினல் அஃபென்ஸ் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. நான் அது அது இருந்தால் தான் நீங்கள் அது இல்லைன்னா வர முடியாது துபாய். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீசாவே அப்ரூவ் ஆகாது உங்களுக்கு.
ஆமாம்,
ஸோ நீங்கள் கண்ட்ரிக்குள்ளே இருந்தால் தான் இங்கே தொழில் தொடங்க முடியும். பேசிக்கலி நீங்கள் இந்தியாவில் இருந்துட்டு கம்பெனி ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ துபாய்க்கு வரணும் first inside.
Basically Dubai needs money, வாங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க, இதான் அவங்க கணக்கு.
ஆமாம் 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 it's open trade market அவங்க.
இப்போ
ஆமாம், நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்போ country will check only your qualification. பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் செக் பண்ண மாட்டாங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள் ப்ரொஃபைல் என்ன, முன்னாடி இந்தியாவில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, இல்லை இந்த தொழில் உங்களுக்கு முன்னு முன் முன்னு முன் அனுபவம் இருக்கா, எதுவுமே பார்க்கறது இல்லை. ஸோ கம்ப்ளீட்லி அதான் அவங்களுக்கு தேவையான பணம் வேணும். ப்ளஸ் இங்கே உங்களுக்கு எலிஜிபிளான்னு செக் பண்ணுறதுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எலிஜிபிளாக இருக்கணும் நீங்கள்.
ஆனால் எவ்வளவு லாபகரமாக இருக்கும் இப்போ தொழில் இங்கே தொடங்குற பட்சத்தில்?
ம் ம்
ஏன்னா இப்போ எல்லாருக்கும் வாய்ப்புகள் கொடுக்கப்படுது அப்படிங்கிறப்ப வந்து ஓவர் சப்ளை ஆகிடாதா? ஏன்னா எல்லாருக்கும் ஒரு இப்போ ரியல் எஸ்டேட் துறையே எடுத்துக்கிட்டா கூட இப்போ இரண்டாயிரத்தி இருபது கோவிடுக்கு பிறகு ஒரு பெரிய தயக்கம், ஐ மீன் ஒரு கோவிட் காலகட்டத்தில் ஒரு தேக்க நிலை ஏற்பட்டுச்சு.
ஆமாம் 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 ஆமாம்
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அப்போ வந்து நிறைய Dubai-ல் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு இங்கே இருக்கக்கூடிய நிறுவனம் அல்லாத தனிநபர்கள் கூட அதை சொன்னாங்க, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ரோ குரோ ஆக போகுது அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
பட் அப்போ யாருக்கையும் காசும் இல்லை, அதனால அது பெருசாக பண்ணலை. அதற்கு பிறகு பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமாம்
இந்த வளர்ச்சிங்கிறது நிலையான வளர்ச்சியாக இருக்கும்னு எப்படி உத்தரவாதம் கொடுக்க முடியும்?
கண்டிப்பாக. அதான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய பாலிசிஸ் எப்படி இருக்குன்னா எக்ஸ்பேட்ஸ் ஃப்ரெண்ட்லி ஆயிடுச்சு. இப்போ among lot of countries in the world, அதில் துபாய் இருக்கக்கூடிய பொசிஷன், இப்போ எடுக்கக்கூடிய பொசிஷன் வந்து எக்ஸ்பேட்ஸ் ஃப்ரெண்ட்லி.
ம்
அதாவது வெளியிலேருந்து வரக்கூடிய எக்ஸ்பேட்ஸ்ன்றது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ வெளியிலேருந்து வரக்கூடிய நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்.
ம் ம்
கோல்டன் விசான்ற பாலிசியிலேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓனர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறது பாலிசியிலேருந்து ப்ளஸ் எக்ஸ்பேட்ஸ் ஃப்ரெண்ட்லி ஆயிடுச்சு. இப்போ வந்து இங்கே Dubai-ல வந்து நீங்கள் தொழில் மட்டும் கிடையாது, நம்ம ஊரோட செலிப்ரேஷன்லேருந்து எல்லாமே இங்கே கொண்டு அலோவ் பண்ணிட்டாங்க. இப்போ
இப்போ இருக்க பாலிசி வந்து எக்ஸ்பேட்ஸுக்கு ஃபேவராக இருக்குது. நான் இந்தியாவிலேருந்து தொழில் தொடங்கலாம், இல்லை இந்தியாவிலேருந்து வந்து வீடு வாங்கலாம், எனக்கு நல்ல லாபம் வரும், இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ரிட்டையர்மெண்ட் லைஃப் ப்ளஸ் ம் ம் ம்
ஆனால் நாளைக்கு பாலிசி மாறும் மாறாதுங்கிறத யாரு கேரண்டி பண்ணுறது?
அதான் தான் சொல்கிறேன். என்னன்னா இப்போ கவர்மெண்ட் வந்து துபாய்க்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் எப்படி ரன் ஆகிட்டு இருக்குன்னா, அப்கமிங் ஜென்ரேஷனை பேஸ் பண்ணி இப்போ ஃபியூச்சர் ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா விஷயங்களுமே. ஸோ இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே Dubai-ல வந்து தொழில் தொடங்கினா என்ன கேரண்டி இருக்குது, பிஸ்னஸ் எந்த அளவுக்கு க்ரோ ஆகுன்றது என்ன கேரண்டி இருக்குன்னு நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்ன பதில்னா, இங்கே பாப்புலேஷன் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க.
ம் ம்
கோல்டன் விசான்ற ஒரு ஒரு கொடுக்குற விதமாக இங்கே நம்பர் ஆஃப் பாப்புலேஷனை மக்களை இங்கே கொண்டு வராங்க உள்ள. ப்ளஸ் டூரிசமையும் அல்டிமேட்லி இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. நம்பர் ஆஃப் பாப்புலேஷன் உள்ள வரப்ப automatic tourism related business plus logistics related business இங்கே அதிகமாக வந்து இங்கே எல்லாமே இம்போர்ட்டட் தான். Dubai-ல உங்களுக்கு தெரியும், இங்கே எதுவும் விளையிறது இல்லை, எல்லாமே வேறு கண்ட்ரியில் தான் உள்ள வருது.
யா
ஸோ அதுக்கு தேவையான தேவைகள் அதிகமாகிட்டே இருக்குது. இப்போ தான் மக்கள் இங்கே உள்ள வந்து வீடு வாங்குறாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபது முடியும் எனக்கு தெரிஞ்சு யாருமே இங்கே Dubai-ல வீடு வாங்கல. ஏன்னா எத்தனை வருஷம் Dubai-ல இருக்க போகிறோன்னு தெரியல, ஒரு ஒரு ஸ்டேஜ்க்கு இந்தியா தான் போய் ஆகணும், இல்லை வேறு கண்ட்ரி மூவ் ஆகணும்னு ஐடியாவில் இருந்தவங்களுக்கு கோல்டன் விசான்றது வந்து ரினியூபிள் விசா.
ம் ஓகே, இப்போ நான் வந்து இங்கே ஒருத்தர் வீடு வாங்குறாரு, அப்படியே இங்கே ஒரு வேலையை ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாரு.
ம் ஓகே.
இப்போ அவர் லைஃப் முழுக்க அவர் இங்கே தங்குறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது?
அதான் கோல்டன் விசான்றது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க வேலை வேலை இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் கோல்டன் விசான்ற உள்ள துபாய்க்குள்ளே வந்துட்டீங்கன்னா நீங்கள் பெர்மனெண்ட்டாக எத்தனை வருஷமாச்சும் இங்கே இருந்துக்கலாம். நீங்கள் மட்டும் கிடையாது, உங்கள் ஃபேமிலி.
என்னோட ஒரே கன்சர்ன் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு பூம் நடக்கையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ரிலாக்ஸேஷன்ஸ் கொண்டு வருவாங்க.
ஆமாம்
Business is nothing but demand and supply இல்லையா?
ஆமாம் ஆமாம்
நாளைக்கு எனக்கு இது போதும் அப்படிங்கிற பட்சத்தில் விதிமுறைகளை அரசு மாற்றுனா அல்லது அவர்களே வேற வழியில் மாற்றித்தாகணுங்கிற நிலைமை வந்தால் அதை யாரும் தடுக்கலாம் முடியாது.
ஆ கண்டிப்பாக. அதான் இப்போ கவர்மெண்ட்டுக்கு நீட் இருக்குது. கண்ட்ரியை டெவலப் பண்ணுறதுக்கு எக்ஸ்பேட்ஸ் உள்ளே வந்தால் தான் உங்களுக்கு பாப்புலேஷன் இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும் தான் இங்கே வந்து இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும். என்ன ரீசனா இங்கே ஆயில் கிடையாது துபாயில். So only they rely on expats.
ம் ம்
ஏன்னா இங்கே ninety two ninety one percentage population is expats, nine percentage தான் யூஏ நேஷனல்ஸ், அதாவது துபாய் சிட்டிசன்.
expats
ஸோ எக்ஸ்பேட்ஸை உள்ளே கொண்டு வரது விதமாக இங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட்டை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க.
நாற்பது வருஷம் லைஃப் வந்து ஒரு மனுஷன் ஒரு வீடு வாங்குறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறான்னு சொல்கிறாங்க ஒரு ஆவரேஜில்.
ம் ம் ம்
இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, யங்ஸ்டர்ஸ் நிறைய வாங்கிடுறாங்க.
ஆமாம்.
இப்போது இதை நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு இப்போ இருக்க கவர்மெண்ட் பாலிசி மட்டும் இல்லை, இந்த கண்ட்ரி எப்படி மூவ் ஆகும்.
ஓகே.
இப்போ மண் மண்ணில் காசு போடுறேன் அப்படின்னா அது என் பூமியாக இருந்தால் எனக்கு சேஃப்டி. நாளைக்கு நான் என்ன சண்டைக்காவது போவேன்.
ம் ம் அதான் இங்கே இருக்க ரூல்ஸு லா எல்லாமே வந்து declared by the Dubai king.
இங்கே என்ன பண்ண முடியும்?
இங்கே வந்து டெமோக்ரஸி கிடையாது. இப்போ எலெக்ஷனோ இல்லை வந்து அடுத்த ஆட்சி வர வரப்போகிறதோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. மன்னராட்சி தான் இங்கே.
ம்
ஸோ இவங்க கொண்டு போகிற பாலிசிஸ் எல்லாமே இப்போ இப்போ இருக்க கவர்மெண்ட் பண்ணுறது, இப்போ இப்போ இருக்க ஆட்சி என்ன ரூல்ஸ் கொண்டு வராங்களோ அது அடுத்த அவங்களோட சன்னு வந்து இதே தான் ஃபாலோ பண்ணுவார். ஏன்னா அப்பா, அதுக்கப்புறம் பையன், அதுக்கப்புறம் அவங்க அப்பா, அப்படி தான் ஆட்சி வந்து நடந்துட்டு இருக்காங்க.
இல்லை, இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறது தானே. இப்போ சவுதியில் அப்படி நடக்கல.
ம் ம் ஆமாம்
சவுதியுடைய முந்தைய மன்னருக்கும் அவருடைய பையன் படிச்சுட்டு வந்த வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்தவர் நிறைய ரிலாக்ஸேஷன்ஸை கொண்டு வந்திருக்காரு. அது மாறலாம்.
ஆமாம் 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 ஆமாம்
பட் என்னன்னா, ஒரு நான் ஒரு ரியல் எஸ்டேட்டில் இப்போ அந்த ப்ரோக்கரேஜ் இண்டஸ்ட்ரியில் இப்போ நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால நீங்கள் எப்படி உத்தேசிக்கிறீங்கன்னு கேட்குறேன். என்னென்ன மாற்றங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது?
ஆ கண்டிப்பாக. அதான் நான் இங்கே ஒரு பதினாலு வருஷம் இருந்திருக்கேன்.
ஃபேவரா ஃபேவராக என்னென்ன நடக்க வாய்ப்பு இருக்குது?
ஓகே
ஒருவேளை சின்ன சிக்கல் வந்தால் என்ன சிக்கல் வரலாம்? நான் சொல்கிறது not just in real estate.
Okay
ஒரு தொழில் தொடங்குவதற்காக துபாய்க்கு வருகிறவர் அல்லது ஒரு வீடு வாங்குகிறவர் அல்லது ஒரு கட்டிடம் வாங்குகிறவர், நீங்கள் அனாலிசிஸ் பண்ணி வச்சிருப்பீங்களா? ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
So what is your analysis?
கண்டிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து தான் கம் கண்ட்ரி வந்து எவ்வளோ ஆச்சு. ஸோ அப்போ இருந்த பாப்புலேஷன் வந்து வெறும் எண்பதாயிரம் பேர்.
ம்
அதுக்கு படிப்படி படிப்படியாக பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. கண்ட்ரி பாப்புலேஷன் வச்சு உங்களால் எக்கனாமிக்கலாக ட்ரைவன் பண்ண முடியாது. அவங்களுக்கு எக்ஸ்பேட் சப்போர்ட் வேணும்.
ம்
ஸோ அதுக்கு குவாலிட்டியான பீப்புளை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தான் கோல்டன் விசான்றது not only for investors, for the டேலண்டர்ஸ்க்கும் கொடுக்குறாங்க. இப்போ சயின்டிஸ்ட் கொடுக்குறாங்க, டாக்டர்ஸ் கொடுக்குறாங்க, ஹைலி குவாலிஃபைட் பீப்புளுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் கொண்டு வந்து இங்கே வந்து எங்கள் கண்ட்ரியில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணுங்க.
ம்
So we giving all the relaxation for you, tax free, plus வந்து வந்து தங்குறவங்களுக்கு எந்த ஒரு ராசிசம் இல்லைனா எந்த ஒரு உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாத பிரச்சனைகள் கிடையாது.
பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்காதுங்கிறாங்க. ம்
நீங்கள் வந்து உங்கள் நாட்டில் எப்படி இருக்கீங்களோ அதே அதே மாதிரி இங்கே இருக்கலாம். உங்கள் செலிப்ரேஷன்ஸ்லேருந்து உங்களோட கலாச்சார பண்பாடுகள் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், அதுக்கு எந்த ஒரு த- தடைகளும் கிடையாது. அஹ் இந்தியா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் வேணும் எனக்கு அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா most of the investors from India, the first investors India, அதுக்கப்புறம் சைனீஸ், பிரிட்டிஷ், ஒரு நேஷனாலிட்டிஸாக இருக்காங்க.
ம் ம் துபாயில் எந்த நேஷனாலிட்டி அதிகமாக இருக்காங்க?
ஸோ துபாய் எப்படி
இந்தியன்ஸ் தானா?
இந்தியன்ஸ் தான். இந்தியன்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பாப்புலேஷன்.
முதல்ல இந்தியன்ஸ், சைனீஸ் கிடையாது.
ஆமாம், சைனீஸ் கிடையாது.
ஓகே, இரண்டாவது தான் சைனீஸா?
இல்லை, சைனீஸ் எந்த எந்த கிடையாது. இன்வெஸ்டர்ஸ் சைனீஸ். ஸோ கவர்மெண்ட் வந்து எந்த அடிப்படையில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஃபியூச்சரில் வந்து இது என்னைக்கு தான் ஸ்டாப் ஆகலாம், இந்த ரியல் எஸ்டேட்டையும் சரி, பிசினஸையும் சரி, இந்த பாலிசி எப்போ கவர்மெண்ட் ஸ்டாப் பண்ண முடியும்ன்றது கண்டிப்பாக இருக்குது.
ம்
பட் ஸ்டாப் பண்ணாங்கன்னா அதுக்குரிய விளைவுகள் வந்து அவங்க தான் இதை எதிர்கொள்ளணும்.
ஓகே
ஸோ ஒன்ஸ் அந்த பாலிசி ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வராது உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி இங்கே tax free.
ஓகே
First of all இங்கே வந்து எக்கனாமி வந்து டேக்ஸ் ஃப்ரீ ரன் ஆகிட்டு இருக்கு.
ம்
ஸோ கவர்மெண்ட்டுக்கு இன்கம் வேணும்னா அவங்க வந்து இதை ஓப்பன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும்.
ஓகே. இப்போ டாக்ஸ் ஃப்ரீ அப்படிங்கிறது வந்து துபாயோட ஒரு பெரிய யூஎஸ்பியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம் ஆமாம்.
உண்மையிலே டாக்ஸ் ஃப்ரீனா என்ன? எதுக்குமே டாக்ஸ் கிடையாதுங்கிறதா? இல்லை இப்போ நான் ஒரு வீடு வாங்குறேன் அப்படின்னு வச்சுங்களேன், இப்போ இந்தியாவில் நான் ஒரு வீடு வாங்குறேன், அல்லது வெளிநாட்டில் கூட வேறு நாடுகளில் இப்போ வெளியே நம்ம வீடு வாங்கலாம், முதலீடு பண்ணுறேன்னா அதுக்கு ஒரு டாக்ஸ் இருக்குல்ல.
ம் ம் ம்
நான் ஒரு வீடு வாங்குறேன்னா அதுக்கு வந்து பத்திரப்பதிவுக்கு ஒரு செலவு இருக்குது, அப்புறம் டாக்ஸ் இருக்குது, ஹவுஸ் டேக்ஸ்லாம் இருக்குல்ல.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இங்கே அதெல்லாம் கிடையாதா என்ன?
இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ்னு ஒன்று இருக்குது. இந்தியாவில் வந்து நைன் டென் லெவன் வரும்.
அது ஆ ஆ ஓகே
இங்கே வந்து ஃபிக்ஸடாக ஃபோர் பர்சன்டேஜ். அது எக்ஸ்பேட்ஸ்க்கும் சேம் தான், அங்கே இருக்க லோக்கல்ஸ்க்கும் சேம், அதே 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 ஃபோர் பர்சன்டேஜ் தான்.
ஓகே ஆ
அது தவிர வந்து கேபிட்டல் கெயின் டேக்ஸ்னு ஒன்று இந்தியாவில் இருக்குது.
ஆமாம்.
இங்கே கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கிடையாது.
இப்போ கேபிட்டல் கெயின் டேக்ஸ்னால் நான் வந்து ஒரு ஒரு சொத்தை விற்கிறதுல இப்போ எனக்கு என்ன லாபம் கிடைச்சதோ அதுக்கு நான் வரி கட்டணும்.
ஆமாம், அதுக்கு கவர்மெண்ட் டேக்ஸ் பண்ணணும். ஆமாம், அதுக்கு தேவையில்லை, வரி தேவையில்லை.
இல்லைன்னா ஏதாவது கவர்மெண்ட் பாண்டில் இல்லை இல்லை நான் இதில் போட்டேன்னா அதை ஹோல்ட் பண்ணேன்னா அதுக்கு டேக்ஸ் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இங்கே கிடையாது,
அது இங்கே கிடையாது. ஓகே, அதாவது ஒரு வீடை விற்று இன்னொரு வீடு வாங்குறப்ப எனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா லாபம் கிடைக்குதுன்னா அதுக்கு நான் டேக்ஸ் கட்ட வேண்டியது.
டேக்ஸ் கட்ட தேவையில்லை.
ஓகே, ஆனால் வீடு வாங்கி இப்போ நான் ஒரு வீடு வச்சிருக்கேன்னா ஹவுஸ் டேக்ஸ்னு ஒன்று இருக்குது தானே, அது அதுவும் கிடையாது, ரெண்டல் டேக்ஸும் கிடையாது.
ம் இல்லை இல்லை, அதுவும் கிடையாது. ரெண்டல் டேக்ஸும் கிடையாது, ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் கிடையாது.
பட் இந்த மாதிரி டாக்ஸேஷனே இல்லாமல் இது உலக நாடுகளே வந்து வியக்கக்கூடிய விஷயம் என்னன்னா துபாயில் டேக்ஸ் கிடையாது.
ம்
ஆனால் நீங்கள் இந்த பிஸ்னஸில் இருக்கிறனால கேட்குறேன், டாக்ஸ் ஃப்ரீங்கிறது தான் இவருடைய பொருளாதார சிக்கல்களுக்கும் காரணம் நினைக்கிறீங்களா?
அதான் புரியுது. அது அதுக்கு தான் இந்த ரியல் எஸ்டேட் செக்டரை பூம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஃபண்டை இன்க்ரீஸ் பண்ணுறது தான் இப்போ ப்ராப்பர்ட்டிக்கு வந்து கோல்டன் விசான்னு ஒன்று கொடுக்குறது.
ஓ ஓகே,
ப்ளஸ் லேண்டிங்கை வாங்கிக்கலாம். முன்னாடி லேண்டிங் அலோடு இல்லை ஃபாரினர்ஸ்க்கு.
லேண்டு வாங்க முடியும். லேண்டு வாங்கலாமா இப்போ?
இப்போ லேண்டு வாங்கி நம்ம வீடும் கட்டிக்கலாம். ஆமாம், land allowed, Land allowed.
Land allowed. இப்போ இந்த மாதிரி மார்க்கெட் ஓப்பன் ஆன பிறகு எந்த அளவுக்கு வெளிநாடுகள்லேருந்து இங்கே வந்து வாங்குறாங்க? உங்களுக்கு இந்தியாவை மட்டும் கிளைண்ட்ஸ் இருக்காங்களா, ஆல் ஓவர் the world இருக்காங்களா?
இல்லை, வேர்ல்டு வைட் கிளைண்ட்ஸ் இருக்காங்க. அதில் மேஜராக வந்து நம்ம தமிழ் கிளைண்ட்ஸ், இலங்கை தமிழர்களும் இருக்காங்க.
ஆ
நம்ம நம்ம ஊர் தமிழர்களே செட்டில் இன் மலேசியா, சிங்கப்பூர், இல்லை ஆஃப்ரிக்காவில் செட்டில் ஆனவங்க, நூறு வருஷமாக அங்கேயே இருக்கவங்க, இந்தியாவே வந்திருக்க மாட்டாங்க.
ம் ம் So all over world கிளைண்ட்ஸ் இருக்காங்க.
பட் தமிழ் தான் அவங்களோட தாய்மொழியாக இருக்கும். ஆமாம், கிளைண்ட்ஸ் இருக்காங்க. ஆமாம் ஆமாம்
எந்த அளவு இப்போ நீங்கள் பார்த்த வரைக்கும் இப்போ கடந்த மீன் கோவிடுக்கு பிறகு தான் அது வளருது அப்படிங்கிறீங்க, எத்தனை சதவீதம் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இப்போ, நான் குறிப்பாக தமிழர்கள் மட்டும் கேட்குறேன், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழர்களில் எவ்வளோ பர்சன்டேஜ் இப்போ துபாயில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயரில் எங்களோட எங்களோட base seven six hundred clients இருக்காங்க எங்களுக்கு.
ஆ
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து எங்களுக்கு மொத்தமே ஒரு டுவெண்ட்டி கிளைண்ட்ஸ் தான் இருந்தாங்க. டுவெண்ட்டி ஃபோரில் வந்து six hundred customers we got it.
ஒரு இது ஒரு வருஷத்துல இவ்வளோ வருதா?
ஆமாம், இப்போ இப்போ டே ரெண்டு மூணு கிளைண்ட்ஸ் எங்களுக்கு புக் பண்ணுறாங்க ப்ராப்பர்ட்டி. எல்லாமே ஆன்லைன் நடக்குது, டிஜிட்டல் நடக்குது. இப்போ இங்கே துபாயில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், நீங்கள் நேரில் வரணும்னு எந்த அவசியமே கிடையாது.
ஆ இப்போ நான் வெளிநாட்டிலிருந்து ஒருவர் இங்கே வாங்கணும் அப்படின்னா அவருக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது?
ம் ம் ஜஸ்ட் கஸ்டமரோட பாஸ்போர்ட் காப்பி, ஒரு மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, ஒரு ரெசிடென்ட் அட்ரஸ்.
பணம்.
ஆமாம்,
அதை ஸோ பேசிக்கலி நாடு வந்து புற முதலீடுகளை ஈர்க்கிறது.
கண்டிப்பாக. ஆமாம்
அதனால அந்த இது நல்ல டிஜிட்டலாக டிரான்ஸ்ஃபர் பண்ணால் வீடு கிடைச்சிடும்.
ஆமாம் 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 ஆமாம்
மூணு கோடி ரூபாய்க்கு நான் ஒரு வீடு இங்கே வாங்குறேன்னா எத்தனை ஸ்கொயர் ஃபீட் கிடைக்கும்?
ம் ம் ஒரு seven fifty square feet minimum, single bedroom.
Single bedroom with interiors and ஃபெசிலிட்டிஸா இல்லை வெறும் வீடா?
ஆமாம் ஆமாம் இல்லை, எல்லாம் சேர்த்து வித் ஃபுல்லி ஃபர்னிஷ்ட்.
ஃபுல்லி ஃபர்னிஷ்னா அதில் என்ன கவர் ஆகும்?
உங்களுக்கு ஏசி இருக்கும் வீட்டில். ஃபுல்லி ஃபர்னிஷ்ட்னா வந்து சென்ட்ரலைஸ் ஏசி எல்லாமே, T V, fridge, washing machine, cot, chandelier, screen, kitchen appliances, dining table, எதுவுமே நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இருக்காது.
ம் ஓ, எல்லாமே கொடுத்துருவாங்க.
எல்லாமே இருக்கும், எக்யூப்டாக இருக்கும் வீடு.
இப்போது என்கிட்ட வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் பணம் இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன்.
ஓகே. ம்
இப்போ நான் எப்படி இந்த வீடை வாங்க முடியும்?
நீங்கள் இனிஷியலாக வந்து அதான் இனிஷியலாக வந்து சிக்ஸ்டி லேக்ஸ் நீங்கள் பே பண்ணணும் டவுன் பேமெண்ட்.
அதுக்கு அதுக்கான ஃபெசிலிட்டி என்ன வச்சுருக்காங்க? ஓகே
இந்த மூணு கோடி ப்ராப்பர்ட்டி சிக்ஸ்டி லேக்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டியை நீங்கள் உங்கள் பேர் ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க துபாய் லேண்ட் டிபார்ட்மெண்ட்.
ஓகே அறுபது லட்ச ரூபா கட்டணும் ஒன்றையும்.
ஆமாம், அறுபது லட்ச ரூபா plus registration charges four percentage கவர்மெண்ட்டுக்கு,
ஓகே ஓகே அறுபது லட்சங்கிறது மூணு கோடியில் எத்தனை பர்சன்ட் வருது?
டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரும்.
இருபது சதவீதம் முன்பணம் கொடுத்துட்டு வீடு உங்கள் பேருக்கு மாற்றப்படும்.
ஆமாம் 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 முடிச்சிருவாங்க.
ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபோர் பர்சன்ட் சார்ஜஸ்.
ஆமாம்.
மீதி பணத்தில் எவ்வளவு பில்டர்ஸ் லோன் தருவாங்க? ஓகே,
ஸோ இந்த மாதிரி டாப் டெவலப்பர்ஸ்க்கு வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் லோன் தராங்க.
அந்த மூணு கோடியில் அறுபது சதவீதம் அப்படின்னா மூவாறு பதினெட்டு, ஒரு கோடி எண்பது லட்சம் வரைக்கும் அவங்களே கொடுத்துருவாங்க.
அறுபது அறுபது சதவீதம். ஆமாம் ஆமாம்.
மீதி லோனை இங்கே இருக்க வங்கிகள் வழியாக வாங்க முடியுமா, இல்லை இந்திய வங்கிகள் வழியாக தான் நம்ம அந்த?
இங்கே இருக்க பேங்க் வழியாக நீங்கள் லோன் பெற்றுக்கலாம்.
பட் எப்படி எனக்கு வந்து நான் வெளிநாட்டுக்காரன், எனக்கு எப்படி இங்கே இருக்க பேங்க் லோன் தருவாங்க?
உங்களோட சேலரி ப்ளஸ் உங்களோட ரீபேமெண்ட் கேப்பபிலிட்டி, இந்தியாவில் உங்களுக்கு லோன் எதுவும் இருக்கான்னு பார்ப்பாங்க. சேம் இந்தியாவில் நீங்கள் லோன் எடுக்கிறப்ப என்னென்ன டாக்குமெண்டேஷன் இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் செக் பண்ணுவோம். ப்ளஸ் உங்களோட சேலரி எவ்வளோ அக்கௌண்ட்டுக்கு வருது, நீங்கள் ஆல்ரெடி அங்கே இஎம்ஐ எவ்வளோ பே பண்ணுறீங்க, ஸோ உங்களால் இங்கே இஎம்ஐ பே பண்ண முடியுமான்றத கேப்பபிலிட்டி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு then we will process loan.
ம் So finally அந்த ஆனால் இங்கேயும் இங்கேயும் இந்த சிக்கல் இருக்கா? இப்போ இந்தியாவில் ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிக்கலில் ஒன்று வந்து ஆன் டைம் டெலிவரி அப்படிங்கிற பிரச்சனை.
ஆமாம் ஆமாம்.
ஆறு மாதம், எட்டு மாதம், பத்து மாதம், வருஷக்கணக்கில் பிரச்சனை, இந்த பிரச்சனைகள்லாம் ஆயிருக்கு.
மூணு வருஷம் நாலு வருஷம் கூட ஆயிருக்கு இந்தியாவில். ஆமாம்.
இங்கேயும் அந்த பிரச்சனைகள் எவ்வளோ இருக்குது?
இங்கே வந்து எஸ்க்ரோ கொண்டு ஒரு அக்கௌண்ட் இருக்குது. முக்கியமான விஷயம், நான் இந்த இன்டர்வியூவில் சொல்லணும்னு நினச்ச விஷயம் மக்கள் எல்லாத்துக்குமே. ஸோ துபாயில் நீங்கள் பணம் அனுப்புறது எல்லாமே துபாயோட லேண்ட் டிபார்ட்மெண்ட் அனுப்புவீங்க, நீ டெவலப்பர் டேரக்டாக அனுப்ப முடியாது.
ம்
ஸோ இப்போ ஒரு தமாக்லையோ ஷோபாலையோ எம்ஆர்லையோ ஒரு பெரிய டெவலப்பர் நீங்கள் ப்ராப்பர்ட்டி புக் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த டெவலப்பர் புக் பண்ணாலுமே எஸ்க்ரோ அக்கௌண்ட் ஒன்று இருக்கணும். அது இல்லாமல் நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி புக் பண்ண முடியாதுங்க.
ம்
ஸோ எஸ்க்ரோ அக்கௌண்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா, அதை வந்து கவர்மெண்ட் வந்து take care of the like அந்த account under control of Dubai land department.
Okay.
So நீங்கள் அனுப்புகிற பணம் வந்து அந்த அக்கௌண்ட்டில் தான் இருக்கும். ஸோ ப்ராப்பர்ட்டியோட கம்ப்ளீஷன் பேஸ் பண்ணி they will release the money.
So அரசாங்கம் நடுவில் இருக்காங்க இப்போ.
ஆமாம் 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 ஆ பில் இருக்கு.
ஸோ அவங்க தான் ரிலீஸ் பண்ணுவாங்க பில்டருக்கு.
ஆமாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்
அப்போ இதை முடிச்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பில் வந்து அரசுக்கு பங்கு இருக்கா?
ஆமாம் ஆமாம் அதுதான் அதுதான் நல்லா இங்கே ரியல் எஸ்டேட் பூம் ஆகிட்டு இருக்கு. இங்கே முழுக்க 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 Dubai land department is involved in all the transactions.
ஓ ஓகே.
நீங்கள் அனுப்புகிற பணங்கள் ப்ளஸ் ப்ராப்பர்ட்டிக்கு அது போதா, ப்ராப்பர்ட்டி வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க, எல்லாமே குவாலிட்டி செக்கிங், சேஃப்டி கண்ட்ரோல் எல்லாமே கவர்மெண்ட் வந்து பார்த்துக்கிறாங்க.
ஓ
இங்கே எல்லாமே இங்கே இருக்க எல்லா ப்ராப்பர்ட்டிஸுமே நான் சொல்கிறேன், not only one developers.
So அப்போ அரசாங்கம் உள்ளே இருக்கனால ஆன் டைம் கொடுத்தாகணுங்கிற ஒரு
ஆமாம். இன் கேஸ் இப்போ எஸ்க்ரோ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நாங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாங்களே ஒரு பில்டிங் கட்டலாம்னு இருக்கோம் துபாயில். That's what our ambition.
ம்
So நாங்கள் ஒரு ஒரு பில்டிங்கோட ஒரு பில்டிங் கட்ட போகிறோம்னா அதோட காஸ்ட் இருக்குது. ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டணும் ஒரு ஐநூறு கோடி, ஒரு சும்மா எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். அதில் இரநூத்தம்பது கோடிக்கு வந்து நாங்கள் வந்து எஸ்க்ரோ அக்கௌண்ட்டுக்கு வந்து டெபாசிட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு நான் டூ ஃபிஃப்டி க்ரோர்ஸ் வந்து கவர்மெண்ட் கொடுத்து வைக்கணும். அப்போ தான் ஒரு ஆறு மாதம் கழிச்சு அந்த அக்கௌண்ட் எனக்கு ஓப்பன் ஓப்பன் ஆகும். ஸோ நான் பில்டிங் ஒன்ஸ் கம்ப்ளீஷன் ஆன பிறகு அந்த ஃபண்டை வந்து கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ கவர்மெண்ட் ஒரு ஹோல்டு இருக்கும் டெவலப்பரோட பணம் வந்து. இன் கேஸ் நம்ம ப்ராஜெக்ட் டிலே ஆனாலும் சரி, இல்லை ப்ராஜெக்ட் குவாலிட்டி எதுவும் இல்லைனாலும் சரி, they will put big penalty.
ஸோ அதனால் வந்து டெவலப்பருக்கு கண்டிப்பாக முடிச்சாகணுன்ற நெசசிட்டி இருக்கும்.
எனக்கு இந்த பக்கம் ஒரு கன்சர்னான ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ரியல் எஸ்டேட் வந்து இந்தியாவிலும் ஒரு மிக முக்கியமான தொழில்.
ஆமாம் ஆமாம்
இன்னும் சொல்ல போனால் பெரிய நபர்கள் செய், நீங்கள் ப்ரோக்கரேஜில் இருந்தால் கூட பெரிய இண்டஸ்ட்ரி. இப்போது துபாயுடைய இந்த ரியல் எஸ்டேட் பூம் இருக்குல்ல, இது தமிழ்நாட்டை இந்தியாவை எவ்வளோ அஃபெக்ட் பண்ணும்?
ம் பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணும். ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன கேள்வி அடுத்த பதில் வந்து லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் இங்கே அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க இந்தியாவிலேருந்து.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிகினிங்கில் வந்து அதிகமாக வெளிநாட்டு தமிழர்கள் இன்வெஸ்ட் பண்ணாங்க. இப்போ டிசம்பர்லேருந்து இந்தியன்ஸ் அதிகமாயிட்டாங்க. அதாவது தமிழ் தமிழர்கள்னு சொல்றக்கூடிய இப்போ பூனேல இருக்காங்க, மும்பையில் தமிழர்கள் தமிழர்கள் அதிகமாக இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
அதான் அதான் இந்தியாவில் இருக்கும் தமிழர்கள்.
அவங்க கிராஃப் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
ஆ ஓ
ஏன்னா அந்த லாஸ்ட் இயர் வந்து இந்த ஜூலை ஆகஸ்ட் இந்த சம்மர் டைம்ல யாரும் இங்கே வரல. இந்த ஜான் ஜான்லேருந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க தமிழர்கள் வராங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து.
இருபத்தஞ்சிலேருந்து இங்கே ஃபுட்ஃபால் அதிகமாகிடுச்சு தமிழர்கள்.
அப்போ அப்போ இது வந்து தமிழ்நாட்டோட ரியல் எஸ்டேட் அப்போ கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணும்.
கண்டிப்பாக ஃபைட் பண்ணும்.
ரியல் எஸ்டேட்டை தாண்டி தொழில் தொடங்குவதற்கான ஏற்பாடுகளும் நீங்கள் செஞ்சு தரதுனால மேபி சிலருக்கு இது பயனுள்ளதாக இருக்கலாம்.
ஆமாம்,
அதுக்காகவும் என்னென்ன மாதிரியான தொழில்களுக்கு அடுத்த இருபது ஆண்டுகள் வரைக்கும் துபாயில் நல்ல மார்க்கெட் இருக்கும்னு நீங்கள் உத்தேசிச்சிருக்கீங்க அல்லது ஒரு அனாலிசிஸ் பண்ணியிருப்பீங்கல்ல?
கண்டிப்பாக. மெயினாக வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் இங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ தமிழ் ஒருத்தருக்கு நான் ஓப்பன் பண்ணி கொடுத்தோம், திருப்பூர்லேருந்து ஒரு டாக்டர்.
ம்
அங்கேயே அவங்க இருபது ரூபா டாக்டர்னு அவங்க ரொம்ப கம்மியாக சார்ஜ் பண்ணுறது, கன்சல்டேஷன் பண்ணுறவங்களுக்கு நம்ம இங்கே கிளினிக் ஓப்பன் பண்ணி கொடுத்தோம். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன சிறு சிறு தொழில் பண்ணுறவங்க இந்தியாவிலேருந்து பண்ணுறவங்களுக்கு இங்கே இப்போ மார்க்கெட் பூம் இருக்கு.
ம்
ஏன்னா பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு.
ம்
ப்ளஸ் ஃபார்மசி, மெடிக்கல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா பிஸ்னஸுமே, scan centres, plus saloon, laundry, சின்ன சின்ன பிஸ்னஸ் நான் சொல்கிறது எல்லாமே, கேஃபிடேரியா, சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்ஸ், ரொம்ப நல்ல மார்க்கெட் இருக்குது.
ம் ம் ஓ ஆ இதுக்கெல்லாம் மார்க்கெட் இருக்கு.
ஏன்னா பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கனால தேவைகள் அதிகமாக இருக்குது இதுக்கெல்லாம்.
ஆ ஆனால் லாபம் எந்த அளவு எந்த அளவு இங்கே கிடைக்குது? மார்ஜின் சொல்லலாம் எந்த அளவு இருக்குன்னு?
கண்டிப்பாக இந்தியாவோட பெட்டராக தான் இருக்குன்றாங்க. ஏன்னா நாங்கள் தொழில் தொடங்கி நாங்கள் ஃபீட்பேக் கேட்டிருக்கோம் கிளைண்ட்டை.
ஆ ஆ
ப்ளஸ் டேக்ஸ் ஃப்ரீ எக்கனாமினால இந்தியாவில் ஜிஎஸ்டி ப்ளஸ் இந்தியாவோட காம்படிஷன் அங்கே இருக்கிறதோட இங்கே காம்படிஷன் கம்மியாக இருக்குது மக்களுக்கு.
கொஞ்சம் காசு கையில் நிற்கும்.
ஆ கண்டிப்பாக நிற்கும்.
ஓ ஓகே.
இனிஷியலாக கொஞ்சம் தொழில் ஆரம்பிக்கிறப்ப கொஞ்சம் பெரிய தொகை தான் போட்டாகணும் நீங்கள்.
ஆ
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து you can லாப லாபத்தை எடுத்துடலாம். அதான் ஏன்னா இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். இந்தியாவில் வந்து கடை வந்து பத்து மணிக்கு மேலே ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு லா இருக்குது, போலீஸ் அலோவ் பண்ணுறது இல்லை. இங்கே துபாயில் வந்து இருபத்தி நாலு மணி நீங்கள் இயங்கலாம். எனக்கு தெரிஞ்ச லாண்ட்ரி சர்வீஸாக இருபத்தி நாலு மணி இயங்கிட்டு இருக்கு. நான் பார்த்தே கிடையாது எங்கேயுமே இருபத்தி நாலு மணி லாண்ட்ரி ஓப்பனில் இருக்குது. ஓப்பனாக சிங்கப்பூர்லாம் போயிருக்கேன், மலேசியா போயிருக்கேன், அங்கெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். நம்ம தான் போய் லாண்ட்ரியில் போய் திங்ஸ் போட்டு எடுத்து நம்ம தான் அதை எல்லாம் பண்ணணும். இங்கே வந்து மக்கள் இருப்பாங்க. கண்ட்ரி கிவ்ஸ் எவ்ரி திங். உங்களோட ஃபிளெக்சிபிள் ஏற்ற மாதிரி தான் இந்த கண்ட்ரி இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா நைட் ரெண்டு மணிக்கு எனக்கு ஒரு தோசை வேணும், ஒரு புரோட்டா வேணும், இல்லை எது வேணாலும், ஒரு ஃபார்மசியில் ஒரு மெடிசன் வேணும் எனக்குனாலும் டெலிவரி பண்ணுறதுக்கு எல்லா லொக்கேஷனில், துபாயில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷனுமே ஃபார்மசிஸ் ரன்னிங்ல இருக்கும்.
So pharmacy, doctors, அப்புறம் சின்ன சின்ன காஃபி ஷாப்ஸுகளுக்கு நல்ல மார்க்கெட் இருக்கு.
free home delivery நல்ல மார்க்கெட் இருக்கு, நல்ல market. Logistics company plus export import, மெயினாக சொல்லணும்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட். ஸோ இந்தியாவில் நான் ஒரு காய்கறி கடை வச்சிருக்கேன், நான் துபாயில் எக்ஸ்போர்ட் பண்ணி இங்கே நான் லோக்கலில் சப்ளை பண்ணணும், இல்லை இங்கேருந்து நான் யூரோப்புக்கு அனுப்பணும்.
ஆ ம் லாஜிஸ்டிக்ஸ் நல்லா ஒர்க் ஆகும்.
நல்லா நல்லா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
ஆனால் அதுக்கான விதிமுறைகள்லாம் அவ்வளோ டஃப்பாக இருக்கா, எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. துபாயில் தான் customs clearance is very easy.
So what is your next plan? நீங்கள் இன்னைக்கு வந்து மதுரையிலேருந்து வந்த ஒருத்தர் இன்னைக்கு ஒரு six hundred clients all over the world அப்படின்னு சொல்றீங்க.
யா யா
So what are the future plans? உங்களுடைய அடுத்த கட்ட திட்டங்கள் என்ன?
கண்டிப்பாக. ஆக்சுவலாக உலக தமிழர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கணுன்றது என்னோட எண்ணம். ஸோ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தேழு நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் துபாயில். அதுக்கு எக்கச்சக்க வேலைகள், அப்போ வேலை வாய்ப்புகள் கிரியேட் ஆகும். மக்களை நாங்கள் இந்தியாவிலேருந்து ஹையர் பண்ண போகிறோம். மெயினாக தமிழ்நாட்டிலேருந்து அதிக வேலை வாய்ப்புகள் கொடுக்க போகிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ள நாங்கள் உலகில் வாழ் தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ, இப்போ ஆல்ரெடி மலேசியாவில் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிட்டோம் குலாலம்பூரில். இப்போ சிங்கப்பூரில் நெக்ஸ்ட் மந்த் ஓப்பன் பண்ணலாம்னு இருக்கோம். ஸோ லண்டனில் ஓப்பன் பண்ணுறோம் ஆஃபீஸ் இந்த இயரில்.
ம் அதாவது எல்லாமே துபாயில் ரியல் எஸ்டேட்டா இல்லை அந்தந்த கண்ட்ரியோட ரியல் எஸ்டேட்ஸ்குள்ள?
ஆமாம், இல்லை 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 துபாயில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டுக்கு அங்கே ஆஃபீஸ், பிரான்ச் ஆஃபீஸ் அங்கே ஓப்பன் பண்ணுறோம்.
ஆ
நான் மக்களுக்கு ஈஸியாக இருக்கணும்.
ஓகே, ஆ ஆக்சசபிலிட்டிக்காண்டி.
ஏன்னா இங்கே வர முடியாது. ஆமாம், ஆக்சசபிள் ப்ளஸ் டவுட்ஸ் இருந்தால் அங்கேயே வந்து கேட்டுக்கலாம்.
ம்
அங்கேயே ஒரு சர்வீஸ் சென்டர் மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ப்ராப்பர்ட்டி இங்கே இருக்குது, பட் எனக்கு வந்து ஒரு என்னோட லொக்கேஷன் ஒரு ஆஃபீஸ் இருந்துச்சுன்னா எந்த ஒரு இஷ்யூனாலும் நாங்கள் நாங்கள் ஏன்னா நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே எப்பயுமே ஆக்டிவாக இருக்க முடியாது. ஸோ எங்களுக்கு ஒரு அங்கே ஒரு பர்சன் இருந்தாங்கன்னா ஈஸியாக இருக்கும், கனெக்டிவிட்டி இருந்தால் ஈஸியாக இருக்கும்னு சொல்கிறாங்க.
ம்
ஸோ ஒவ்வொரு நாடுகளும் நாங்கள் பிரான்ச் ஓப்பன் பண்ணிருக்கோம். அங்கே நாங்கள் சேனல் பார்ட்னர்ஸ்னு ஹையர் பண்ணிருக்கோம். இப்போ யூஎஸ் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருக்காங்க, ரிட்டைர்மெண்ட் ஆனவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க வந்து எங்க கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்குறோம் நாங்கள். இப்போ துபாயில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டோட என்னென்ன இருக்குது, ஸ்ட்ராட்டஜி என்னன்றது, ப்ளஸ் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டு அந்தந்த லொக்கேஷன் அவங்கள ப்ளேஸ் பண்ணிவிட்டு அவங்களே அங்கே ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கு நாங்கள் லைக்
ஆனால் துபாயில் பிஸ்னஸ் பண்ணாலும் பக்கா இந்தியன் மாடல் அது.
ஆமாம் ஆமாம் ஸோ அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிரியேட் பண்ணி தரோம்.
<laughs> ஸோ ஆ
ஸோ இப்போ சிங்கப்பூரில் ஒருத்தர் இருக்காரு, லண்டனில் ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே எங்கள் கம்பெனி கூட கனெக்ட் பண்ணுறோம் நாங்கள். ஸோ உலகில் வாழ் தமிழ் மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ ஸோ அவங்கள வந்து ஒரு ஒன் பாயிண்ட்ல துபாய்ன்ற ரியல் எஸ்டேட் மூலம் நாங்கள் ஒன்றிணைக்கிறோம்.
இப்போ உள்ளூரில் வந்து ஒரு வீடு வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது அப்படிங்கிறப்ப எல்லாமே ஆக்சசபிளாக இருக்கும், கான்டாக்ட்ஸ் இருக்கும். அங்கிருந்து ஒருவர் இங்கே வராரு, இப்போ உங்கள் கம்பெனிக்கே வராரு அப்படின்னா what are the services you will provide?
So client வந்து எங்களை அப்ரோச் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு ஃபோனில், இந்த மாதிரி நான் துபாயில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு இருக்கேன், ஸோ வந்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நாங்கள் தேவையான ஃபெசிலிட்டிஸ் நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோம். வீசா நாங்களே பண்ணி தரோம் வரவங்களுக்கு, ஹோட்டல் நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோம். அவங்க ஃப்ளைட் டிக்கெட் மட்டும் அவங்க புக் பண்ணால் போதும். ஜஸ்ட் ப்ராப்பர்ட்டி வாங்க வரவங்களுக்கு.
ம்
இப்போ ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க எங்கிட்ட, ஆன்லைன்லேயே ப்ராப்பர்ட்டி புக் பண்ணிட்டாங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட்டும் நாங்களே அவங்களுக்கு புக் பண்ணி தரோம்,
ஓ இந்த ஸோ ஓவராலாக லாஜிஸ்டிக்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் டேக் கேர் பண்ணுறீங்க.
நாங்களே டேக் கேர் பண்ணிக்கிறோம். ஸோ வந்து அவங்க தங்குறது உபசரிப்பு மெயினாக வந்து ஏர்போர்ட் பிக்கப் பண்ணுறதுலேருந்து அவங்க ரிட்டர்ன் போக முடியும், ப்ராப்பர்ட்டி புக் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டிலாம் சுற்றி காமிச்சிட்டு போக முடியும். இன்கேஸ் வந்து வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு எனக்கு மேபி எனக்கு பட்ஜெட் ரொம்ப அதிகமாக இருக்குது, இல்லை இப்போ வாங்க முடியாது, ஆறு மாதம் கழிச்சு வாங்க முடியும்னா கூட it's okay for us. எங்களுக்கு வந்து கிளைண்ட் எங்களை நம்பி வரப்ப அந்த சர்வீஸை நாங்கள் ஃப்ரீயாக காம்ப்ளிமெண்ட்டாக கிளைண்ட்டுக்கு பண்ணி தரோம்.
ஓ ஓகே.
விருந்தோம்பல்ன்றது வந்து அந்த தமிழர்கள்ன்றது தான் வராங்க அதிகமாக எங்கிட்ட இருந்து.
ஆ
இந்தியாவிலேருந்து வராங்க, யூரோப்லேருந்து வராங்க, யூஎஸ்லேருந்து வராங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள், துபாய் தெரியாதவங்க, துபாய் பற்றி துபாயை வந்து லைஃப்பில் துபாய்க்கே வராதவங்க, தெரியல டிரான்சிட்ல துபாய் வந்துட்டு போயிருப்பாங்க, இப்போ துபாய்க்கு என்ட்ரி ஆயிருக்க மாட்டாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு இனிஷியலாக வரப்போ தயக்கம் இருக்கும். ஸோ எப்படி நம்ம srm வந்து என்னென்ன சர்வீஸ் பண்ணி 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 தராங்கன்றது ஸோ எங்களோட கூகுள் ரிவ்யூஸ்ல இருக்கும். ஹாஸ்பிட்டாலிட்டி ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஸ்டாஃப் நம்ம சொல்ற விஷயமா தான். கிளைண்ட் வந்தாங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஹோட்டல் சாப்பிட கூட்டு போங்க, அவங்க தேவையான என்ன விஷயங்கள் ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி கூட போய் காமிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அவங்க ஓகே, அவங்க ஓகேவா இருக்காங்களா, தூங்கணும்னு நினைக்கிறாங்களா, தூங்கி எந்திரிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸாக கூட வரட்டும். ஸோ அந்த ப்ரெஷரில் வீடு வித்தாகணும்னு அந்த இதில் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதில்ல.
Okay.
So we are doing.
பேரலாக நீங்கள் இப்போது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஏஆர் ரஹ்மான் சாரோட ப்ராஜெக்டோட ஏதோ ஒர்க் பண்ணுறீங்களா நீங்கள்?
ஆமாம் சார், ஆமாம். ரஹ்மான் சார் கூட ஒரு படம் ஒன்று, ஹாலிவுட் மூவி லீ மஸ்க்னு ஒரு மூவி வந்து நாங்கள் வந்து அவருக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம் ரஹ்மான் சாருக்கு.
ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறதுனா புரியல.
சிங்கப்பூரில் வந்து அந்த படத்தை வந்து எங்கள் பிராண்ட் நேமில் ரஹ்மான் சாரோடு சேர்ந்து நாங்கள் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம்.
ஓ, அந்த விஆர் மூவியில் அது?
It's a full V R movie.
Ah
Already Los ஏஞ்சல்ஸ்லேயும் டொரண்டோலையும் படம் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு.
ம்
ஸோ அடுத்து சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் சிங்கப்பூரை சூஸ் பண்ணியிருக்காரு ரஹ்மான் சார்.
ஆ
ஸோ அந்த படத்துக்கு நாங்கள் வந்து we are doing sponsorship for Rahman sir.
O okay.
ஆமாம்,
நான் அவர்கிட்ட இன்டர்வியூ எப்போ கேட்டேன், அந்த படத்தை எப்போ எங்களுக்கு போட்டு காட்ட போகிறீங்க அப்படின்னு. இங்கே நமக்கு இன்னும் அந்த ஃபெசிலிட்டிஸ் நிறைய கிடைக்கல, we are working on அப்படின்னு சொன்னார்.
கிடைக்கல. ஆமாம், அதுக்குன்னு விஆர் சேர் இருக்குது.
ஆ
ஸோ அது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மூவி இது. ஸோ அந்த மூவியில் வந்து எங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வரும். ஸோ அந்த படத்துக்கு பார்க்க வர மக்கள் எல்லாமே வேர்ல்டு வைடு இருக்கக்கூடிய உலகில் வாழ் எல்லா நேஷனல்லேருந்து அந்த படத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஏன்னா first V R movie Rahman sir தான் அதை ரிலீஸ் பண்ணுறாரு. எந்த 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 படமும் ரிலீஸ் ஆனதுக்கு முன்னாடி எந்த நாட்டிலையுமே Complete VR movie.
Okay, complete V R movie. அப்போ ஃபுல்லாக அந்த இது போட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அந்த சேரில் உட்காந்து பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம், ரஜினி சார் கூட பார்த்து ஒரு ரிவ்யூ கொடுத்துருந்தார் யூடியூப்பில்.
ஆ எப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏஷியாவில் வந்து சிங்கப்பூரில் தான் ப்ளே பண்ணுறாங்க.
ஆமாம், ஸோ நாங்கள் ஆமாம் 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 ஏஷியாவில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து லான்ச் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் மந்த் மோஸ்ட்லி லான்ச் இருக்கும்.
ஓ ஓகே.
ஸோ அந்த படத்துக்கு நாங்கள் வந்து ரஹ்மான் சார் ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம்.
ஒரு மதுரையிலேருந்து வந்த ஒருத்தர் வந்து இந்த இடத்திற்கு வந்திருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள்.
நன்றி sir. Thank you so much for coming to our office.
Good luck. Thank you, thank you, thank you.
Thank you thank you sir.